எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜாங்கிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஜிலேபி மாதிரி தான் மேக்ஸிமம் பண்ணணும். ஆனால் அதுக்கு வந்து மைதா மாவு, இதுக்கு உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு வந்து ரெண்டு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு. இன்னைக்கு மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதுதான். இது வந்து ஒரு கப் சீனி, சீனி பாகுக்கு ஒரு கப் சீனி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து அரை கப் தண்ணி எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் கலர், உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர் எடுத்து சேர்த்துக்கலாம். ம மஞ்சள் கலர் இல்லாட்டா ஆரஞ்சு எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்சளவு ஏலக்காய் தூள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை உளுந்தம்பருப்பை வந்து முதல்ல அரைச்சிடலாம். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க. கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை வந்து முதல்ல ட்ரையாக அரைச்சிக்கலாம். அப்புறம் அரைச்சதை பார்த்துட்டு அப்புறம் எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைப்பட்டுருச்சு. இன்னும் நல்லா நம்ம தண்ணி சேர்க்கலாம். ஆனால் ரொம்ப சேர்த்துறாதீங்க, மாவு வந்து அப்புறம் பு புழியும் போது எண்ணெயை குடிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து பார்த்துட்டு அதை மிக்சியில் அரைச்சி பார்த்துட்டு அப்புறம் சேர்ப்போமா வேண்டாமான்னு பாருங்கள். இப்போ இந்த பதத்தில் நல்லா மாவு இருக்கலாம். அந்த அந்த நம்ம ஸ்குவீஸ் பண்ணால் அதுலேருந்து வெளில வர்ற அளவுக்கு மாவு வெளில அந்த தண்ணி பதத்தோடு வந்துடுச்சு. கிட்டத்தட்ட வடை பத வடை மாவு பதத்தில் வந்திருக்கு. இந்த பதத்துலேயே நீங்கள் எடுத்துடலாம். இப்போ இந்த கலரை சேர்த்து இந்த மாவில் கொட்டி கிண்டிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுட்டு சீனி பாகு ரெடி பண்ணலாம். இப்போ இந்த சீனியும் தண்ணியும் ஒன்றா சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி ஊற்றுனா வந்து வழுவழுன்னு கீழே விழணும். அதாவது ஒரு இந்த மாதிரி நூல் மாதிரி கீழே விழணும். இது வந்து தண்ணியாக இருந்தால் விட்டு விட்டு விழுகும். இது பாகை கண்டு பாருங்கள், இப்படி வ வரிசையாக விழுகுது, வழுவழுன்னு விழுகுது. இந்த பதத்தில் நீங்கள் அமர்த்தி எடுத்து வச்சிடலாம். இப்போ இறக்கி வச்சுருவோம் இதை. இப்போ ஏலக்காய் தூள் வந்து ஒரு பிஞ்சளவு போட்டு கிண்டி இறக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பை எடுத்துக்கோங்க. பையை எடுத்து இந்த இந்த சைடு ஓப்பனாக இருக்கும், இந்த சைடு கட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டா கட் பண்ணாட்டாலும் அந்த பட்டன் டைப்பாக இருந்தால் இந்த கணக்கில் ஈஸியாக மூடலாம். அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் ஓகே. இப்போ இந்த மாதிரி கோன் மாதிரி ஷேப்புக்கு இந்த பிளாஸ்டிக் பையை கொண்டாந்துட்டு இதில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக ஆயிலாக இருக்குது. இதில் மாவை உள்ளே போட்டு லேசாக அடியில் கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த மாவில் கொஞ்சம் எடுத்து இதில் வச்சிடலாம்.
இந்த அளவுக்கு வச்சிடலாம். இப்படி பிடிச்சிட்டு இப்படி புளிகிற மாதிரி கொஞ்சம் இடையில மேலே கேப் விட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இப்போ லேசாக கட் பண்ணுங்கள். இது எண்ணெய்க்குள்ளே போட்டோன்னே கொஞ்சம் பஃபியாக வரும். அதனால கொஞ்சம் லேசாக கட் பண்ணிக்கிட்டால் போதும். கட் பண்ணிட்டேன். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். நல்லா விழுது. இப்போது நல்லா எண்ணெய் காயுது. ஓரளவுக்கு தான். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகக்கூடாது, மீடியம் ஹீட்டில் தான் இருக்கணும். இப்போ வந்து இதை புளிவோம். இப்போ இதை பாகில் போடலாம். போட்டுட்டு உடனே இங்கிட்டும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு எடுத்துருங்க. இப்போ இந்த பதத்தில் எடுத்து இதில் உடனே போட்டு எடுத்துருங்க. ரொம்ப நேரம் விடாதீங்க. இதை ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு உடனே எடுத்து பிளேட்டில் வச்சுருங்க. இது உடனே நல்லா ஊறிடும். அதனால் ரொம்ப நேரம் இதில் போட்டுறாதீங்க. இப்போ ஜாங்கிரி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.